என்ன செய்வோம், என்னுடைய உறவுகள் எல்லாம் மண்ணோடு மண்ணாக புதைந்து விட்டார்களே, நான் அனாதையாகி விட்டேனே என்று எங்கு பார்த்தாலும் அந்த ஓல குரல்களுக்கு ஏதாவது நாம் செய்ய முடியாதா என்ற ஒரு ஏக்கத்தோடு, ஏதாவது இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு இந்த மக்களுடைய எண்ண ஓட்டங்கள் இருக்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பேரிடர் நம் அருகாமையில் இருக்கக்கூடிய கேரள மாநிலத்திலே ஒரு சோக நிகழ்வை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிகப்படியான மழை பொழிவின் காரணத்தால் மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு ஏறத்தாழ 100க்கும் அதிகமான உயிர்களை அது காவு வாங்கி இருக்கிறது. 600க்கும் மேற்பட்டவருடைய நிலை என்னவென்றே தெரியவில்லை. துக்கத்திலே தொண்டை அடைத்து போன அந்த மக்களை பார்க்கின்ற பொழுது கல் நெஞ்சமும் கரைகின்ற ஒரு சூழல். மிகப்பெரிய சோகத்திலே இந்த நாடே மூழ்கி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். எத்தனையோ பேரிடர்கள் நாம் சந்தித்த ஒன்றுதான் என்றாலும் கூட இன்றைக்கு நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வானது மனதை பிழியக்கூடிய வகையிலே எங்கு பார்த்தாலும் மரண ஓலங்களாக இருக்கின்றது. எழில் கொஞ்சும் கேரளா என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். சுற்றுலா தலங்களிலே மிகப்பெரிய தனிச்சிறப்பை கொண்ட ஒரு மாநிலமாக அது விளங்கி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த கேரளத்தினுடைய வயநாடு என்ற ஒரு பகுதியிலே இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பேரிடர் நிகழ்ந்து மக்களை சொல்லனா துன்பத்திற்கு ஆளாக்கி இருக்கிறது. ஒட்டுமொத்த நாடும் உன்னிப்பாக அங்கே என்ன நிகழ்ந்தது என்பதை கவனித்தவர்களாக அவர்களுக்கு ஏதாவது நாம் செய்ய முடியாதா என்ற ஒரு ஏக்கத்தோடு, ஏதாவது இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு இந்த மக்களுடைய எண்ண ஓட்டங்கள் இருக்கின்றன. ஒன்றிய அரசு இதை கவனத்தில் கொண்டு உடனடியாக பேரிடர் மீட்புக் குழுவை களத்தில் இறக்கி உரிய நிவாரணத்தை அந்த மக்களுக்கு தந்து அவருடைய துயரிலே நீங்கள் பங்கெடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். வழக்கம்போல் அரசியல் செய்யாமல் எதிர்க்கட்சிகளுடைய மாநிலங்களை வஞ்சிப்பதை வாடிக்கையாக இந்த நிகழ்விலும் வைத்து விடாமல் அவருடைய துயரங்களை நீங்கள் கருத்திலே கொண்டு உடனடியாக அவர்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் ஒன்றிய அரசு செய்து தர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த இந்திய தேசம் என்பது அதனுடைய தனிச்சிறப்பே வேற்றுமையில் ஒற்றுமை. இந்த உணர்வு தான் இன்றைக்கு உலகளாவிய மக்களிடத்திலே மிகப்பெரிய நற்பெயரை இந்திய தேசத்திற்கு பெற்றுத்தந்து கொண்டிருக்கிறது. பல மொழிகள் பேசக்கூடிய, பல இனங்கள் இருக்கக்கூடிய, பல ஜாதிகள் இருக்கக்கூடிய, பல மதங்கள் இருக்கக்கூடிய இந்த தேசத்திலே இந்த மக்கள் அனைவரும் உணர்வால் ஒன்றுபட்டவர்கள் என்பதை இன்றளவும் நிரூபித்துக் கொண்டிருப்பதால் தான் இந்த இந்திய தேசம் தலை நிமிர்ந்து இருக்கிறது என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த இந்திய தேசத்திலே இப்படி ஒரு நிகழ்வு நிகழ்ந்துவிட்டது. ஐயோ, என்ன செய்வோம், அடுத்த வேலைக்கு என்ன செய்வோம், என்னுடைய உறவுகள் எல்லாம் மண்ணோடு மண்ணாக புதைந்து விட்டார்களே, நான் அனாதையாகி விட்டேனே என்று எங்கு பார்த்தாலும் அந்த ஓல குரல்களுக்கு அமைதி ஏற்படுத்த ஏதும் வழி இல்லை. அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல நாதி இல்லை. இந்த தேசமே சோகத்திலே மூழ்கி கொண்டிருக்கிறது. தமிழக முதல்வர் 5 கோடி ரூபாய் உடனடியாக நிவாரணத்தை அறிவித்திருக்கிறார். அதுபோல மற்ற மாநிலங்களும் தங்களால் இயன்ற உதவிகளை அந்த கேரள மக்களுக்கு அளிப்பதற்கு தாராளமாக நீங்கள் முன்வர வேண்டும். ஒன்றிய அரசு இந்த நேரத்திலே அரசியல் செய்யாமல் முழு மனதோடு அவருடைய துயரத்திலே நீங்கள் பங்கெடுத்து அவர்களுக்கு நீங்கள் ஆறுதலை தர வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கின்றோம். அந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்பதை நிரூபிக்கக்கூடிய சரியான தருணம் இதுதான் என்பதை நாம் விளங்கி கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அவருடைய துயரிலே நாமும் பங்கெடுப்போம். இறைவன் அவர்களுக்கு ஆறுதலையும் அமைதியையும் தருவானாக என்று நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். இந்த தேசத்து மக்களுடைய இந்த துயரிலே நாங்களும் பங்கெடுத்துக் கொள்கின்றோம். அவர்கள் விரைவில் அதிலிருந்து மீளுவதற்கும் அவர்களுக்கு உரிய முறையில் நிவாரணம் கிடைப்பதற்கும் இறைவனை நாங்கள் இறைஞ்சியவர்களாக இந்த செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாம் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தையும் பாரத்தையும் இது ஏற்படுத்தி இருக்கிறது. இது போன்ற நிகழ்வு இனிமேலும் தொடரக்கூடாது. அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். பட்ஜெட்டிலே அண்டை மாநிலங்கள் வஞ்சிக்கப்பட்டது போல் இந்த நிகழ்விலும் அரசியல் செய்து அவர்கள் வஞ்சிக்கப்படாமல் பாதிக்கப்பட்ட அந்த வயநாடு மக்களுக்கும் சூரமல்லா மக்களுக்கும் நீங்கள் உடனடியாக உங்களுடைய உதவிக்கரங்களை நீட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால் யாரும் எதிர்பார்த்திராத ஒன்று, கடந்த 48 மணி நேரத்திலே 57 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை பொழிந்து மிகப்பெரிய ஒரு பேரிடரை அது ஏற்படுத்தி இருக்கிறது. கேரள மாநிலம் வயநாடும் சூரமல்லாவும் சுக்குநூறாக சிதைந்து போயிருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களுடைய நிலை என்னவென்று தெரியவில்லை. இதுதான் யதார்த்தம். இதை நாம் புரிந்து கொண்டு அவருடைய துயரிலே நாமும் பங்கெடுத்து அவர்கள் அதிலிருந்து விரைவில் மீள்வதற்கு இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்தவர்களாக இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாம் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.